இசைஞானி இளையராஜாவின் ராஜாவின் இசை ராஜாங்கம் என்ற நிகழ்ச்சி மே ஒன்றாம் தேதி கரூர் அருகே கோடங்கிப்பட்டியில் நடக்க இருக்கிறது. இளையராஜா கரூரில் முதல் முறையாக நேரடி இசை நிகழ்ச்சி நடத்துகிறார். சிம்பனியை முடித்த பிறகு இளையராஜா பங்கேற்கும் முதல் நேரடி இசை நிகழ்ச்சி இதுதான். கரூர் தேசிய நெடுஞ்சாலை கோடங்கிப்பட்டி அருகே இருபத்தி ஐந்து ஏக்கரில் பிரம்மாண்டமான அரங்கம் தயாராகி வருகிறது. சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் அமர்ந்து பார்க்கும் அளவுக்கு வசதி உள்ளது. இந்த இசை நிகழ்ச்சியில் பின்னணி பாடகர்கள் மனோ, ஸ்வேதா மோகன் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்கின்றனர். மேலும் நூறு இன்னிசை குழுவினரும் பங்கேற்க உள்ளனர். இதன் டிக்கெட் விற்பனை ஆன்லைனில் நடைபெறுகிறது. டிக்கெட்டின் விலை ஐநூறு ரூபாய் முதல் தொடங்குகிறது. இளையராஜா பாடல்களை மக்களிடம் கொண்டு சேர்த்த ஓட்டுநர்களுக்கு டிக்கெட்டில் சலுகைகள் வழங்கப்பட உள்ளது. பேருந்து, ஆட்டோ, கால் டாக்ஸி, லாரி ஓட்டுநர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் ஆகியோருக்கு டிக்கெட்டில் சலுகை உண்டு. அவர்களுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு டிக்கெட்டுகள் கிடைக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக டிக்கெட்டுகள் வழங்கப்படுகிறது. இசைஞானி இளையராஜா சிம்பனியை முடித்துவிட்டு கரூரில் முதல் முறையாக இசை நிகழ்ச்சி நடத்துவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சி கரூர் மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.